கண்ணகி நகருடைய பேரை வந்து பிராண்ட் ஆக்கணும்னு தான் எங்களுடைய எய்மே. என் பேர் கார்த்திகா. நான் international kabaddi player, third Asian Youth Games gold medalist, Indian team vice captain.
So number six, Indian Express. Oh, Tamil Nadu off the mark in a style. Kartik Express.
Kannagi நகரில் வந்து ஒரு சின்ன பார்க்கில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே மழைலாம் இருந்ததுன்னா தண்ணி நிறைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ண முடியாமல் ஆயிரும். நம்ம சீஃப் மினிஸ்டரும் டெபுட்டி சிஎம் சாரையும் பார்த்தப்ப சார் சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்டப்ப நான் சொன்னேன், சார் எங்களுக்கு வந்து இண்டோர் வந்து இன்னும் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருந்ததுன்னா கண்ணகி நகரில் இருக்க எல்லா பசங்களும் இன்டர்நேஷ்னல் விளையாடுவாங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ சார் வந்து நிச்சயமாக பண்ணித்தரேன்ட்டு கண்ணகி நகருக்கே வந்து நான் சாரு எங்கள் கோச் எல்லாருமே நின்று அந்த இண்டோரில் இன்னும் எவ்வளோ டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டு பேசணும். மொதல் இண்டோர் அதுவும் கபடிக்குன்ட்டு அது உருவாக்குனது எங்களோட கபடி பிளேயர்ஸ்க்கும் சரி எங்கள் கண்ணகி நகருக்கும் சரி அது ரொம்ப பெரிய உதவியாக நினைக்கிறோம். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தாங்க. அது ஃபினான்ஷியலாக எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்பவே ஸ்டேபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னால் இன்னும் ஃப்ரீயாக இன்னும் ஃபோக்கஸ்டாக என்னோடய ஒலிம்பிக் ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு என்னால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடிஞ்சுது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அந்த ஐ கேஷ் அவார்டு கொடுத்து அப்புறம் நிறைய நியூட்ரிஷனுக்குலாம் என்னால் ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடிஞ்சுது. எங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து அவ்வளோ உதவியாக இருந்துச்சு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எனக்கு பண்ணது. உதயநிதி சார், இந்த டைமில் நான் உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் தரேன். எங்கள் கண்ணகி நகர்லேருந்து நிறைய இன்டர்நேஷ்னல் பிளேயர் என்ன மாதிரியே உருவாகி வருவாங்க. அவங்க வந்து நம்ம தமிழ்நாடையும் நம்ம இந்தியாவையும் பெருமை சேர்ப்பாங்க.